ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள குட் பேட் அக்லி திரைப்படத்தால் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இவங்களுக்கு அடித்துள்ள அதிர்ஷ்டம். அதாவது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியானது. வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருந்தாலும் வசூல் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது கோடி வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படத்தை தெலுங்கில் முன்னணி நடிகராக இருக்கும் பாலகிருஷ்ணா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படத்தை பார்த்து மிரண்டு போயிட்டாங்களாம். படத்துல வரும் பில்டப் காட்சிகளையும் ஹீரோயிசம் காட்சிகளையும் பார்த்து தான் அசந்து போய் விட்டதாகவும், இப்படி ஒரு ஸ்டைலில் இயக்குநர்களின் பில்டப் காட்சிகள் நிறைந்த படங்கள்ல நான் தானே வழக்கமாக நடிப்பேன், ஆனால் நடிகர் அஜித்குமாரை நடிக்க வைத்திருக்கிறாரே, யார் அந்த இயக்குனர் அப்படின்னு தன் கூட இருக்கிற ஒருத்தங்க கிட்ட பாலகிருஷ்ணா இவங்க வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்களாம். சொல்லிட்டு யார் அந்த இயக்குனர் அப்படின்னு விசாரிக்க சொல்லியிருக்கிறாராம். அப்படி விசாரிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா நடிகர் பிரபு மற்றும் பிரபு சாரோட மருமகனான ஆதிக் ரவிச்சந்திரன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா பாலையாவை நேர்ல சந்திக்க போயிருக்கிறாங்க. அப்படி மீட் பண்ணும்போது பாலையா இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் இவங்க கிட்ட எனக்கு குட் பேட் அக்லி திரைப்படத்தோட கதை ரொம்பவே பிடித்து போய் விட்டது, இந்த ஒரு காரணத்தினால நம்ம இரண்டு பேருமே விரைவில் இணைந்து படம் பண்ணுவோம் அப்படின்னு உறுதியாக சொல்லியிருக்கிறாராம். ஆனா தற்பொழுது ஏ கே சாரோட அடுத்த படத்தை ஆதிக் இவங்க இயக்க இருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஏ கே படத்தை முடித்துட்டு அதன் பிறகு பாலகிருஷ்ணா படத்தை இயக்க வாய்ப்பு வந்து இருக்குது. ஒருவேளை ஏ கே படத்தை இயக்கல அப்படின்னா டைரக்டாக பாலகிருஷ்ணா படத்தை ஆதிக் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இயக்குறது உறுதியாக இருக்குது. அதாவது குட் பேட் அக்லி திரைப்படத்தின் மூலம் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டம் வந்து அடிச்சிருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.